வேணாம், அது தேவையில்ல, இது மட்டும் போதும். இது மட்டும் போதும்.
அம்மா, அந்த கொத்தமல்லி இருக்கு.
சரி, ஓகே, நீ போ. அக்கா தூங்குது, எழுப்பாத, கம்முன்னு இரு.
அது எப்படி சப்பம் போட்டு வாட்டமாக உட்காந்துட்டு புள்ளைய
நான் இங்க அடிக்காம வேற எங்க அடிக்கிட்டேன்? நான் அந்த சைடு.
இங்கெல்லாம் கூடாது, இந்த பார்டர் மட்டும்தான். நவுந்து நவுந்துலாம் அடிக்கக்கூடாது.
சரி, ரெக்கடா இருக்குது.
என்னடா?
பாப்பா வேற ஏந்து போய் மாதிரியே இருக்குது.
நான் காணுமா?
இல்லை இல்லை,
ஏன்
கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுமா, ஏஞ்சிர போகுது.
நான்
Thank you. யார் யார் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணவங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. யார் அது யார் அது இடைவிடாது ரசிப்பது அப்படின்ற மாதிரி யார் அது? ஹாய் சுப்பு. நான் தான் சொன்னல அவன் எழுப்பிடுவான்னு, எனக்கு தெரியும் அவன்
நாங்களாம் எங்க
Thank you, third like பண்ணவங்களுக்கு நன்றி.
இங்க ஒரே சாமி உடைய குள்ளாமே
எனக்கு தெரியும் அவன் இருக்கிற இடத்துல பூகம்பம் வெடிக்கும்னு எனக்கு தெரியும்.
இங்க வா, நீ அம்மாட்ட வா.
அக்கா வணக்கம். ஹாய் திலக், வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
ஏய், அது மாதிரி அடிக்கக்கூடாது.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஹாய் காயு சிஸ்டர். நன்றி சுப்பு. அக்கா உங்கள் வாய்ஸ் காணவில்லை. மைக் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. சுப்பு சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? காயு சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? எங்க தம்பியை காணோம். மதியம் லைவ் போட்டால் மதியமும் வரவே இல்லை. இப்பயும் ஆளே காணோம். எங்க போயிருக்கிறாரு? ஏன் வரல லைவுக்கு? மதியத்துல இருந்து ஆளை தேடி நிற்கிறேன், எங்க தான் போயிருக்காரு?
கிருஷ்ணா வா.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு திலக்
சந்திரா போய் ஃபோன் வாங்கிடு, அப்பா ஃபோன் பண்ணோம்.
தம்பி? என்ன வாயிற்று உடம்புக்கு? நல்லா தானே நேற்று என்கிட்ட பேசினேன் இந்த தம்பி, அப்புறம் என்னாச்சு?
ஓடி பாப்பற.
என்னாச்சுமா? ஆஸ்பத்திரி இருக்கிறான் அக்கா. என்னாச்சுப்பா? என்னாச்சு திலக்கு?
போடுப்பா. கிள்ளி கிள்ளி.
மழை தானே வருது?
ஆமா.
ஆ, நிறைய வருது.
ஓரளவு போடு. ஓரளவுக்கு.
ஓரளவு ஓரளவுக்கு தானே, நிறைய இல்லைல்ல?
ஆஹா. கிளி.
ஏய், நாளைக்கு நாளைக்கு சாயந்தரம் கேட்கறேன்.
கிளி.
ஹாய்ங்க ராஜு.
ராஜு ராஜு
ராஜு ஹாய், வணக்கம் ராஜு, எப்படி இருக்கீங்க?
கிளி.
எந்த ஊர் நீங்க? தேங்க்யூங்க, ஃபோர்த் லைக் பண்ணவங்களுக்கு நன்றி.
அப்பா ஃபோன் பண்ண. நான் கீழே உட்காந்து குட்டியாவும்.
அக்கா தெரிய சண்டை பிடித்து வந்து காய்ச்சல்.
கிளி. அந்த அடி இந்த
சண்டை பிடிச்சு யாருக்காச்சும் காய்ச்சல் வருமா? என்ன சிஸ்டர் நீங்க எப்படி சொல்றீங்க? ஏ வெளில போ, அங்க போ, அக்கா கூட போ.
ஆ வந்துட்டியா?
சண்டை போட்டு யாருக்காச்சும் காய்ச்சல் வருமா சிஸ்டர்?
நான் மழை தூக்க போட்டு வந்துருக்கேன். பக்கத்து பசங்கெல்லாம் யூடியூப் போட்டுக்கிறாங்க. வீடியோ போட்டுக்கிறாங்க, அதனால வந்துட்டாங்க. வந்துட்டியா வரலையா? ஏன் விரியிற? நாங்க பேசுறோம், ஏன் அவ்வளோ ஆத்திரமா? அது வை போன ஃபர்ஸ்ட்.
சுப்பு சாப்பிட்டீங்களா? என்னம்மா இது? ஒரு மனைவியா இருந்துங்கன்னு கணவருக்கு என்ன ப்ராப்ளம் கூடமா தெரியாம இருக்கிற சொல்லு. இத வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். சொல்லுங்க ஐயோ. ஏன் பிரதர் மதியம் லைவ் வரல?
ஏன் வச்சுக்கிற?
என்னாச்சு? ஏன் வரல மதியம்?
அவன் சும்மா தூங்கி எழுந்திரிச்சான், போறான்.
சொல்லுங்க.
தெரியலனா என்ன? ஒரு மனைவியா இருந்து கணவனுக்கு உடம்பு சரியில்ல அப்படின்றது தெரியலன்னா அது என்ன கதையில ஏத்து? காயு சிஸ்டர், சரியில்லை சிஸ்டர்.
என்ன பண்ண
சிஸ்டர் கொஞ்சம் கூட சரியில்லை சிஸ்டர்.
என்னடா நாங்க பார்த்தோம், நீ ஆறு அடிப்போம், நாங்க பார்ப்போம்.
மதியம் 4 முட்டை சாப்பிட்டேன்.
மட்டும் இங்க பாரு.
சத்த வாய்ப்பில்லை.
மட்டும் இங்க பாரு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, அதுவும் ஆடி வெள்ளி, ஆடி 3வது வெள்ளி, எப்படி சாப்பிட்ருப்பீங்க?
எப்போ வருவ?
இதெல்லாம் யாரை நம்புற கதை? நாங்கள் நம்பணுமா? மதியம் 4 முட்டை சாப்பிட்டேன். அதே தானா? சாரி, அதே மெசேஜை ரெண்டாவது டைம் படிக்கிறேன்.
மூக்குதா?
எதுக்கு? எதுக்கு போடா?
தாமா.
எதுக்குன்னு கேட்டேன், அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு.
ஆமா, ப்ளீஸ்.
ப்ளீஸும் கிடையாது, எதுவும் கிடையாது, போ. எதுக்குன்னு சொல்லு ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் காரணத்தை சொல்லு. ஸ்ரீகாந்த், ஆடி வெள்ளியா? ஆமாம் அக்கா, எனக்கு வெளியாட்கள் சொல்லிதான் சண்டை பிடித்து தெரியும். அப்படியா? Okay okay sister.
ஆட்டோலையா? எங்க ஆட்டோ தான் தெரியுமே.
பினிஷே, எதுக்கு மழை தானே வருது, அமைதியா உட்காரு எங்கண்ணா.
எனக்கு இது
எதுக்கு அதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டா? அது எதுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன்? அது எவ்வளோ நாள் அடம் பிடிச்சி அது வாங்கி தரலன்னு, வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணின்னு வச்சிருக்கிற? அதை வச்சு விளையாடுறேங்கண்ணா. எதுக்குடா வாங்கிட்டு வர சொன்னாரு? நீ மாட்டு உட்காந்து விளையாடு தனியா, ஏன் அவங்களெல்லாம் கூப்பிடுற?
நீயே தான் போக சொல்ற.
எனக்கு யாருமே சொல்லல. யாரு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க சொல்லுங்க. யார் சொல்லுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியணும். இப்போ லைவ் வந்திருந்தீங்கன்னா நான் சொல்லியிருந்திருப்பேன். நீங்க தான் வரவே இல்லையே, நான் எப்படி சொல்றது?
நான் கேட்டேனே. இல்ல நானே சண்டை போட்டு தான் போனேன். அவங்க அம்மா சொன்னாங்க.
உனக்கெல்லாம் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதே வேஸ்ட் பிரனிஷ். நிஜமாதான் உனக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தே கொடுக்காம இருக்கலாம்டா.
வாங்கி வந்து குடுக்கலாம்.
வாங்கிட்டு வந்து கொடுத்து நீ என்ன பண்ற? வச்சு விளையாடுறான்னு சொன்னா நீ விளையாண்டுக்கிறியா? என்ன பண்ணி வச்சுருக்கிற? அப்புறம் எதுக்கு கேட்ட? அடம் பிடிச்சி அழுது வாங்கினேன், அடம் பிடிச்சி அழுது வாங்கினல்ல, அந்த பொருளை பத்திரமா வச்சு விளையாட தெரியலையா?
அம்மா.
தூக்கிட்டு போனாங்க.
அடடடடடடே தம்பி, என்ன பேச்சு பேசுறடா நீ? டே,
என்ன காணாம போயிடுச்சுன்னா நீ தானே என்ன அடிப்ப, அதனால தான் விளையாடல.
யார் அது சிரிக்கிறது? ஆமா, காணாம போச்சுன்னா அடிப்பேன் தான். நான் தான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் காணாம போச்சுன்னா நான் தான் அடிப்பேன் உன்னை.
அப்போ வந்து அடிப்ப கொடுத்தது.
அக்கா அவர் கூட பேச போறாங்களா? ஆ குடுப்பா, சொல்லுப்பா. ஏம்மா ஹாஸ்பிட்டல் போலாமா? சரி, அப்பா வரட்டும். இதோ இரு, அமைதியா போய் உட்காரு. அப்பா வந்தோடனே, மழை நின்ன உடனே போலாம். அக்கா வணக்கம். மாமா தம்பி என்னப்பா ஆச்சு உடம்புக்கு? திலக், இப்ப பரவாயில்லையா? அவர் டீட்டெயில் தான் தம்பி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு தான் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணு தம்பின்னு சொன்னேன். டீட்டெயில் கேட்குறாரு அவரு. இல்லை, உன்னோட நம்பராச்சும் இன்ஸ்டாவில் அனுப்பிவிடு. அவரும் ஒரு சிலது ஏதாச்சும், அவரும் ஏதாச்சும் ஒரு சிலது விசாரிக்கணும்னு சொல்லுவார், நினச்சிட்டு இருப்பாருல்ல. சும்மா காய்ச்சல்னு காய்ச்சல் இருக்குதா? ஏய், போய் தானே சொல்ற தம்பி.
எங்கள் ஊர்லலாம் மழை வருதுங்க. மழை உங்கள் சைடில் மழை வருதுங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? ஈவினிங் போட்டீங்க, பரவாயில்லையா? என்ன சொல்ல வர? பூ
அழுவாங்க அழுவாங்க.
பூக்கள். மழை நிறையா வருது ஜோதிகா.
இல்லக்கா.
ஆ, லைட்டாக தான் வருதா?
நின்றுச்சு.
சரி சரி. அப்பா என்ன வேக்காடு வேவுது, வெந்து தணியுது. பாப்பா கூப்பிட்டு வேணா சமாதானப்படுத்தண்டா. சரி வேணாம், நீ போ, வெளில போ. ஹாய்ங்க, யார் யார் லைவ்ல இருக்கிறீங்கன்னே தெரியல. நான் மட்டும் லைவ் ஆன் பண்ணி விட்டு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் யார் யார் லைவ்ல இருக்கிறீங்கன்னு கூட தெரியல, ஒரு மெசேஜும் பண்ண மாட்டீங்க.
இல்ல பாப்பா.
சொல்லையா என் மாமியார் மூணு பேர் மூணு பேர் கத்துக்கிட்டு சொல்லையா.
அக்கா, நீங்கள் என்ன சமையல் சமைக்கிறீங்க? நான் என்ன சமையல் சமைக்கிறேன்னா லெமன் ரைஸ் கிளறேன். திலக், நான் சொன்னது புரிஞ்சுதா? ஒன்று நம்பரை கொடு, இல்லை இன்ஸ்டாவில் அக்காவுக்கு மெசேஜை பண்ணு. அக்கா, எனக்கு காய்ச்சல் மட்டும்தான்.
எக்ஸ்கியூஸ் மீ வைத்தியக்கா அவர்களே, அரியப்பா வேணும் சொல்லி அடிக்கிறேன்.
ம். அரியப்பா வேண்டுமா?
ஆமா, நான் எங்க போறது அரியப்பா?
அரியப்பா நான் ஃபோன் பண்ணிட்டேமா. அவர் சில பல வேலைகளாக இருக்கிறாராம், வரத்துக்கு லேட் ஆகுன்றாரு. நான் எப்படி இப்போ புள்ளவாண்டுகிட்ட சொல்லி சமாதானப்படுத்துறது?
ஆ, என்ன நீங்க தான் ஃபோன் பண்ண பாப்பா எங்க போச்சு? சீரா பைத்தியம் இப்போ கூட போய் அழுகணும். சரி வை. இந்த பைத்தியத்துக்கு பாரு வைத்தியாக்கா.
என்ன?
செல்லு அந்த போய் கூட சொன்னா என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு அப்பா பேசணும் ஏன்டே கொடுக்குது. எல்லா பைத்தியமும் நம்ம கிட்ட தான் இருக்கு.
எல்லாம் கோலார் கோவிந்தசாமிங்க.
ஏம்மா அழுவுற? எனக்கு அரியப்பா தான் வேணும். அரியோட அப்பா நான் எங்க போறதுன்னு கேட்குறேன்.
அரியப்பா அரியப்பா முக்கியமான வேலையில் இருக்கிறாருமா.
என்ன அங்க முக்கியமான வேலை?
சாமி கேளு சாமி.
மணக்குப்பம் போயிருக்கிறாரு.
அழகப்பத்துல என்ன முக்கியமான வேலை?
அது என்ன வேலையோ அவருக்கு.
வெள்ளிக்கிழமை அதுமா வீட்டில் இருக்காரு, ஊர் சுத்தின்னு இருக்காரு கோயில்ல.
1 2 3 1 2 3 1 2 3.
கோயிலுக்கு போயிட்டு வந்து
வெள்ளிக்கிழமை அதுவுமா வீட்டில் இல்லாம.
கோயிலுக்கு போயிட்டு
ஜோதிகா, ரிமேஷ் சொன்னது கேட்டியா?
ஆ, என்னவா?
வெள்ளிக்கிழமை அதுவுமா வீட்டில் இல்லாம எங்க ஊர் சுத்தி இருக்கிறாருன்னு கேக்குறான்.
ஆ ஆ சரி சாமி.
கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டுல ஊர் சுத்தின்னு இருக்காரு.
வைத்தியக்கா லைவ்ல இருக்கிறியா இல்லை கட் பண்ணிட்டியா?
ஆ, நான் சொல்லவா?
தண்ணி தாகம் தாங்கவே முடியல. அதுக்கிட்ட போய் தண்ணி வச்சிருங்க ரெண்டு பேரும். நாங்கள் ஃப்ரிட்ஜில் தண்ணியே வைக்கிறதில்லன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை.